தெரியாம கடனை வாங்கிவிட்டேன். அப்படி விரட்டு விரட்டுன்னு விரட்டி வரானே. தினம் காலையில காலையில இவனால 5-5 கிலோமீட்டர் ஓட வேண்டியிருக்கே. கடை வாங்கினேன் போனா ஓட்ட பந்தயத்துல சேருங்க, கப்பு வாங்கிடலாம். ஐயோ, இந்த ஊருக்குள்ள மொத்தமே 4 தெரு தானே இருக்கு. இதே ஒரு மனுஷன் எத்தனை தடவை சுத்தி சுத்தி வருவான். முடியலையே, மூச்சு வாங்குது. நல்ல ஓட்டம். இவர் காப்பாத்துவாரு. பிடா தம்பி, அந்த கந்து வீட்டுக்காரன் என்ன விரட்டிட்டே வர்றான். நான் எங்க இருக்கட்டா சொல்லிடாத.
சொல்ல மாட்டேன்.
என்ன ஏமாத்தினா உன் பொண்டாட்டி புள்ள எல்லாம் கை வச்சிருவேன். டேய், இந்த பக்கம் சமரசம் பையன் வந்தானே, எங்கடா?
அண்ணே, உங்களை தேடி ஒருத்தர் வந்திருக்காரு.
யாரு? அட பீத்தர பயலே, இவனுக்காகத்தானடா ஒளிஞ்ச நானு.
உன்னை எங்கெல்லாம் நான் துரத்துறது?
ஒரு நிமிஷம். டேய், ஏன்டாப்பா காட்டி கொடுத்த?
ஓ, நீங்க சொன்னது இவர் தானே? அண்ணே, எது நடந்தாலும் கடைக்கு முன்னால் நடந்தா நல்ல கூட்டம் கூடும். அதை வச்சு நாளை வியாபாரம் ஆகும்ல, எல்லாம் நன்மைக்கு தானே அண்ணே.
உனக்கு நன்மையாடா இது?
டேய், அங்க என்னடா பேச்சு?
ஆமா ஆமா, இங்க என்ன பேச வாங்க, நம்ம ஆரம்பிப்போம்.
வாடா இந்த பக்கம்.
ஸ்டார்ட் பண்ணுங்க சார். அப்பனே ஈஸ்வரா, காப்பாத்துறா ஈஸ்வரா, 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 அப்பா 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 போதுப்பா, அப்பா அம்மா
டீயும் கொடுக்கல, அசலும் வரல, இந்த ஓட விட்டு ஓடிக்கிட்ட பாக்குற உன்ன.
நிறுத்தியா நிறுத்தியா.
ஈஸ்வரா.
ஏன் சமரசத்தை போட்டு அடிக்கிறா? ஏன் காலில் அடிச்சியா?
டேய், என்னடா நீ என்ன கேக்குற? அவர் தான் முறப்படாரு கேட்டுக்கிட்டு இருக்காருல.
எதுக்கு அவன் உன்னை போட்டு அடிக்கிறான்?
டேய், 500 ரூபா அவர்ட்ட கை மாத்துவாங்க, அத சொன்ன தேதிக்கு தரல, அதனால கோவத்துல போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
டேய், எது 500?
ஆமண்ணே. ஈஸ்வரா,
இங்கோயால 50,000டா.
500க்கு 50,000?
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இரு காப்போம். என்ன கணக்கு 50,000?
என்ன கணக்கு நான் கேக்குறேன்? உன்னோட தகுதிக்கு என்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கினல்ல, அதுக்கு ஒரு வட்டி.
ஆமா, நல்லா இருக்க.
நீ வீட்டுல இருந்துகிட்டு இல்லன்னு சொல்ல வச்சல்ல, அதுக்கு ஒரு வட்டி.
ஆஹா, ஆ,
என்ன பார்க்கும் போதெல்லாம் நீ ஓடுவல்ல, அதுக்கு ஒரு வட்டி.
ம் ம்
ஓடுற ஒன்ன நான் துரத்திக்கிட்டு வருவேன்ல, அதுக்கு ஒரு வட்டி.
ம். ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க?
பிரிப்பேன்.
சரி சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
புதுசா இருக்குல்ல?
புதுசா இருக்கு.
இப்படியே 9 மாசமா இது நடந்துகிட்டு இருக்கு.
ம்
எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில வெறும் 50,000 ரூபாய் போட்டு.
ம். பின்ன என்னடா, மனிதாயமான அடிப்படையில் 50,000 போட்டுக்காரு. அதை போய் எங்க எடுக்கிற நீ? அதை ஏன்டா குறுக்க வந்து கெடுக்கிற நீ?
50,000 அதிகம் ஐயா.
டேய், அதை நீ நானும் பில் பண்ணி என்ன பிரச்சனை? அவர்ல பில் பண்ணணும், பண்ணல இல்ல
அதுக்காக அவன் ஏன்டா உன்னையே போட்டு அடிச்சிட்டு இருக்கான்?
ராஸ்கல். உன் வயசு என்ன, அவர் வயசு என்ன? அவரை போய் அவன் எனக்கு இருக்க அடி வாங்கின நானே அவர் வருங்கிற, நீ என்னடா அவன் வாங்குற? போனா போய் உன் வேலையை பாடுறான். நீ அடிச்சு நிமித்துன.
ஏய், அவன் அடிக்க வக்குல என்ன அடிக்கியா நீ?
டேய், அவரை நான் எப்ப அடிக்கணும்னு எனக்கு தெரியும்டா. நான் அடிக்கும் போது அவர் பேசவே மாட்டாரு.
பேச மாட்டானா?
என்னடா சொல்ற?
ஆமண்ணே, நான் அடிக்கும் போது நீங்க பேசவே மாட்டீங்க, கம்முன்னு இருப்பீங்க. நடந்துச்சா நடந்துச்சா நடந்துச்சாடா? டேய், இந்த வெட்டியாங்கிட்ட கேட்டியடா வட்டி. ஓன்னா வட்டி, ஒளிஞ்சா வட்டி, உட்கார்ந்தா வட்டின்னு ஒரு 500 ரூபாய் கொடுத்துட்டு 50,000 கேட்டியே. இப்போ உன் சட்டியை கூட உருவிட்டு வரட்டியில படுக்க வச்சிருக்காங்கடா. இதுக்கு என்னடா சொல்ல போற? ஏண்டா எதுக்கு எடுத்தாலும் யாரையுமே நம்ப மாட்டேன், கையெழுத்து போடு கையெழுத்து போடுனீங்க. இப்ப யாரும் நம்ம இங்க படுத்திருக்க? உன் சொந்தம் பந்தம் பணம் பகட்டெல்லாம் உன்னைய பத்த வச்சுட்டு அது வாட்டுக்கு போயிட்டு இருக்கு பாருடா. உன்கிட்ட பேசணும்னே பூராத்தையும் அணைச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்டா நானு.
போடா போடா, ஊரு ஊரா அநியாய வட்டி வாங்கி அப்படி இடம் வாங்கி போட்டியே, இப்ப எதுடா உன் கூட வருது? பேப்பல பேப்பல சும்மா வாடா பாடினார் புரட்சி தலைவர். பட்டணத்தில் பாதி இவன் வாங்கி முடித்தான், அந்த பட்டயத்தில் கண்டது போல் வேலி எடுத்தான். அதில் எட்டடுக்கு மாடி கட்டி கட்டிடத்தை கட்டிவிட்டு எட்டடிக்குள் வந்து படுத்தான். மண்ணை கொட்டி அவன் வேலி எடுத்தான். ஓ
ஏண்டா என்ன படுக்க வச்சு பாட்டு கச்சேரியா நடத்துறீங்க? ஏந்திரிச்சு வந்தேன்னு வச்சுக்க, பாட்டு கேட்டதுக்கே வட்டி கேப்பண்டா.
டேய், படுத்து கிடக்கிறவன் படக்குன்னு எந்திரிச்சு கூட பாட்டை கேட்டதுக்கு வட்டி கேட்டாலும் கேட்பான்டா. பட்டுன்னு பத்த வைக்க.
அண்ணே, இவனை ஒரு 10 நாளைக்கு வச்சிருந்து அடி அடின்னு அடிச்சு அப்புறமா கொளுத்தலானே.
நாரி போவோம், நம்ம உசுருக்கு ஆபத்தாய் போகும்டா.
அப்ப இவனை 2 அடி அடிச்சுக்கிறேனே.
ரெண்டு போடு. அப்படி போடுறா.
அண்ணே, நான் 2 அடினே.
அப்படி அண்ணன் ரெண்டா வட்டி கட்ட வை இதானே, வட்டி கட்ட வை இதானே. உன்னையெல்லாம் மூக்கு அப்படியே கர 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 கரன்னு அறுத்து அப்படியே கடலுக்கு போட்டானா.
அண்ணே, இப்படி அடிச்சு அடிச்சு விளையாடுறது ஆசையா இருக்குண்ணே.
டேய், நமக்கு இவன மாதிரி புணந்தாண்டா பொம்மை. வேமா கொளுத்தி விளையாடுங்க. மூடுறா அந்த மூஞ்சிய, எறாத கொல்லிக்கட்டைய.
சரி சரி, போடு போடு.
வைடா வைடா. ஏழைகளை வகரேறிய விட்டு வட்டி வாங்குற வேலையெல்லாம் இப்படித்தாண்டா அசிங்கம். மணி மத்தியானம் 2 மணி ஆகி போச்சு. இந்த குள்ளப்பழுகு 2 வேளையும் காணாம ஐயா.
ஏப்பா சமரசம், நம்ம தெருவுல ஒரு கிழவி ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டுல, அது நேற்று சாயங்காலம் செத்து போச்சு.
டேய் வாடா வழக்க, என்ன இந்த பக்கம்?
அவங்க பையன் அந்த பணத்தை கொடுத்து ஆக வேண்டியதை பார்க்க சொன்னான்.
ஏண்டா நேத்து சாயங்காலம் செத்த கிழவி என்ன மாடா போட்டு வச்சிருக்கிய?
ஆமாப்பா, அவங்க பேரன் ஏதோ அமெரிக்காவில கிழிக்கிறானா, அவன் வந்துதான் தூக்கணும்னு ஒரே அக்கப்போர் பண்றாங்க.
ஆமா, அதுக்கு ஏன்டா நீ இவ்வளவு சடப்பா பேசுற?
என்ன எங்கப்பா தூங்க விட்டாங்க? 2 நாளா பெண்டை கட்டிட்டாங்கல்ல.
அப்படியா? சரி, பாடி எப்படா வர?
4 மணிக்கு வரும். அது வரையும் செத்த இப்படி ஓரமா படுத்துக்கிறேன். பாடி வந்தா எழுப்பி விட்டுரு.
சரி படு.
இருக்கிற அசதிக்கு இடி விழுந்தா.
இந்த மனுஷன் வாழ்க்கையில என்னதான் அடங்கிருக்குன்னு ஒண்ணும் புரியல.
பைத்தியக்காரா, எதுவுமே அடங்கலடா. விளக்குறேன். ஒரு மனுஷன் பிறந்தவன என்னடா செய்யறான்?
அப்படின்னு அழுகுறான்.
பிறகு
பிறகு தத்தக்கா பத்தக்கான்னு 4 கால நடக்கிறான்.
பிறகு
அப்படியே மெல்ல எழுந்திருச்சு நின்னு 2 கலாம் நடக்கிறான்.
பிறகு
பிறகு விவரம் தெரிஞ்ச உடனே கல்யாணத்தை பண்ணி குழந்தை குட்டியை பெத்துக்கிட்டு பிறகு அதுங்களுக்கும் கல்யாணத்தை பண்ணி பேரம் பேத்தி எடுத்து உச்சி நரைச்சு ஒத்த குச்சியை கையில வச்சுக்கிட்டு 3 கால்ல நடக்கிறான்.
பிறகு
பிறகு என்னது?
பிறகு பிறகு
பிறகுக்கு அப்புறம் விறகு தாண்டா.
ஆஹா ஆ
எவன் எப்படி வாழ்ந்தாலும் சரி, கடைசியில அம்புட்டு பேரும் இங்கதான்டா வந்து ஆகணும்.
ஆ
அவன் ஆடி முடிச்சு புட்டு இங்கதான்டா அடங்குறாங்க.
ஆ
அதுக்குதான் அந்த காலத்து கவிஞன் பாடினா, தத்தக்கா புத்தக்கா 4 காலு, தானே நடக்கையிலே 2 காலு, உச்சி வெளுத்தா 3 காலு, ஊருக்கு போகையிலே 10 காலு.
ஆ அது என்னண்ணே ஊருக்கு போகையில 10 காலு?
இதாண்டா ஊரு. தூக்கிட்டு வர்றாங்க பாரு, அவங்க 4 பேரு, அவங்களுக்கு 8 காலு, புணமா படுத்துருக்கவனுக்கு 2 காலு, 8 2 அந்த கணக்கு தான்.
10. அண்ணே, உலக தத்துவத்தை ஒரே வரியில சொல்லிட்டீங்களே, என் தெய்வமே.
டேய் டேய் இந்தடா, மனுஷ வாழ்க்கையில என்ன அடங்கிருக்குன்னு கேட்டீங்களா, அதைத்தான்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
யாரா அவன்?
எவன்டா என்னைய தூங்கும் போது புதைச்சவன்?
தூங்கும் போது போச்சுட்டாங்களா? ஏண்டா இது யார் பார்த்த வேலை?
ஐயோ, நாங்க தான் அனாதை பணம் நினைச்சு புதைச்சிட்டோம்னே.
அனாதை பணம்னு போச்சுங்களா? டேய், அவன் தகவல் சொல்ல வந்தவன்டா, என்கிட்ட சொல்லிட்டு தானே படுத்தாவன்.
நல்ல வேலைண்ணே, எரிச்சிட்டு போனேன். தூக்க முடியாதனால தானே புதைச்சிட்டோம்.
எரிச்சிருப்பீங்களா?
டேய், உன்னை ஒரு வழி பண்ண விட மாட்டேன்டா.
ஐயோ வர்றான்டா. என்னால முடியாது. அவன் அவன் காப்பாத்திக்க.
டேய், ஓடாத ஓடாத ஓடாத, நில்லு.
ஒரு மனுஷனை உசுரோட அடக்கம் பண்ணிட்டாடா.
டேய் நில்லு.
இவ்வளவு வழக்கம் கேட்டீங்க, பிரிஞ்சு போங்கடா. வர்றா.
உன்னை எங்க போனாலும் விட மாட்டேன்டா.
காயமே இது பொய்யடா, வெறும் காத்தடைத்த பையடா.
அது என்னென்ன காத்தடித்த பையடா?
டேய், இந்த உடம்பு இருக்கே உடம்பு, இதை எலும்பால கூடு கட்டி தோளால மூடி மறைச்சு உள்ள காத்த நிரம்ப அடைச்சு வச்சிருக்காண்டா அந்த கடவுள். இந்த காத்து பூரா பிச்சு கிச்சுன்னு வச்சுக்க, இழிச்சமேனிக்கு சாக வேண்டியதுதான்.
அப்படின்னா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
எல்லாரும் ஓ ஓ அப்படின்னு ஏப்ப விடுறாங்கல்ல, அந்த ஏப்பம் ஒரு காத்து தானே? அந்த காத்து போனா சாக வேண்டியதுதானே, ஏன் சாகல?
அதே மாதிரி எல்லாரும் சும்மா இருக்கும்போது தர்ரு தர்ரு தர்ருன்னு காத்து போகுது இல்ல, அந்த காத்து போகும்போது சாகணும் இல்ல, ஏன் சாகல?
ஏண்டா எந்த காத்த கொண்டு எந்த காத்த விட சொல்றீங்க?
தேடிட்டு இருந்த வேலு வருத சமரசா உன்னை தேடிக்கிட்டு இருந்தாரு, அதான் கூட்டிட்டு வந்துட்டேன்.
வாங்க இங்க உங்களை வச்சு. வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. பரவாயில்ல, இந்த மாதிரி வேலையெல்லாம் நல்லா செய்யறப்பா. சரி போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன். ஆமா, தம்பி எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நத்தம்ண்ணே.
நத்தமா? அது எங்க ஆத்தா பிறந்த ஊராச்சே. ஆமா, அங்க எங்க அம்மாச்சி எப்படி இருக்கு?
ஆமாண்ணே. அம்மாச்சி ரொம்ப நல்லா இருக்காங்க. உங்களை ரொம்ப விசாரிச்சுதான் சொல்ல சொன்னாங்க. அவங்க தான் அட்ரஸ் கொடுத்து உங்களை பாத்துட்டு வர சொன்னாங்க. அப்படியே இந்த லெட்டரையும் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. இந்தாங்க.
ஆமா, தம்பி நத்தத்துல யாரோட பிள்ளை?
கூத்துவதியா ராமையா பிள்ளை.
கூத்து வாத்தியாரு ராமையா பிள்ளையா?
ஆமாண்ணே.
ஐயோ, அவர் ரொம்ப தங்கமான ஆளாச்சே.
ஏண்ணே ஊருக்கே வரதில்ல?
அதை ஏன் கேக்குறீங்க தம்பி? என் மாமே மலை கட்ட சொல்லி இந்த கிளவி அடம் பிடிச்சிச்சு. நான் மாட்டேன்னு இங்க ஓடியான்ட்டேன். அதுல இருந்து அவளுக்கு எனக்கு பேச்சு வார்த்தை இல்லாம ஆளுக்கு ஒரு பக்கமா தெரியுறேன் தம்பி.
ஆனா அம்மாச்சிக்கு மட்டும் மாசம் மாசம் பணம் அனுப்பிச்சிடுறீங்க.
கிளவி சொல்லி பிடிச்சா என்ன அவனை சொல்றீங்க? அந்த கிளவி குடல்ல பிறந்தது எங்க ஆத்தா, எங்க ஆத்தா குடல்ல பிறந்தவன் நானு. அவங்க இல்லைன்னா நம்ம எல்லாம் பிறந்திருக்க முடியுமா? நம்ம பணம் அனுப்பினா தானே அதுக்கெல்லாம் உசுறு வாழ முடியும் தம்பி. ஆமா, சென்னைக்கு எதுக்கு வந்தீங்க?
நான் அப்படியே சும்மா சென்னையில அப்படியே டைரக்டர் சான்ஸ் கேட்டு அப்படியே அலைஞ்சிட்டு இருக்கேன்.
சினிமாவில சேர வந்தீங்களா?
ஆ
அடாடாடா, உங்களுக்கு யார் தம்பி சான்ஸ் இல்லைங்க போறா? தம்பி உங்களை பார்த்தாலே அந்த பழைய நடிகர் ரவிச்சந்திர மாதிரி ஜெகஜாண்டிக்கு பகரா இருக்கீல தம்பி. இந்த அண்ணன் இருக்க வரைக்கும் சென்னையில உங்களுக்கு எல்லா உதவியும் நான் பண்றேன்.
கண்டிப்பா.
தைரியமா இருங்க, உங்களுக்கு பெரிய எதிர்காலமே இருக்கு.
அண்ணே அண்ணே, என்னண்ணே சார உட்கார வச்சு பேசிட்டு இருக்கீங்க?
ஆமா,
சாப்பாடு எடுத்துட்டு சாப்பிடுவீங்க.
இங்க உட்காந்து சாப்பிடறதுக்கு நம்மளுக்கு சரிடா, அவருக்கு சரியாருமா? பணக்கார வீட்டு பிள்ளடா. நான் கூட போய் தலைக்கறி குடல் கறி வாங்கி கொடுத்து அப்படியே வீட்டுக்கு கூட்டி போறேன். எந்த பீஸ் இருந்தாலும் கணக்கு வச்சுக்கங்க, தெரியுதா?
சரி, நல்ல வேட்டை.
வாங்க போலாம். என்னடா சொன்ன?
இன்னைக்கு நல்ல வேலைன்னு சொல்ல வந்தேன். எது சொன்னாலும் கெட்ட கெட்டதா கேக்குது. காதுல இருக்கிற முடி எடுங்க முதல்ல. ஏன்னா இப்படி நடந்துக்கிறீங்களே தெரியல.
மூட்டை பூச்சி மாதிரி எவ்வளவு பச்சு பேசுது. வாங்க தம்பி போலாம்.
அப்பப்ப அடிக்கிறாரு.
அவன் கிடக்குற லூசு பையன்.
சப்பா, கடகனி பக்கம் வந்து மக்களோட மக்களா கலந்தா தாப்பா மனசுக்கு கலகலப்பா இருக்கு. தம்பி ஒரு ஸ்வீட் பீடா ஒண்ணு போடுற ராஜா.
சமரசனே, உங்க வியாபாரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
வியாபாரம் எல்லாம் டல்லா தான் இருக்கு. நீ வேணா வா.
வாய கழுவுப்பா, வாய கழுவு.
வாயெல்லாம் சுத்தமா தாண்டா இருக்கு.
ஒரு பேச்சு சொன்னா என்னைய அங்க வர சொல்றது, பதறி போயிட்டு இல்ல. இதுக்கு தான் உங்கள்கிட்ட வாயை கொடுக்க கூடாங்கிறது.
ஏன் வரவே மாட்டியாக்கு நீ? பீடா குடுறா. தொழில் எப்படி இருக்குன்னு கேப்பானா, வியாபாரம் எப்படி இருக்கான்?
இந்தா.
என்ன கள்ள முட்டாய் வியாபாரமா பண்ணிக்கிட்டு இருக்க நாங்க?
யார் இந்த முட்டைய இப்படி பாக்குறான்? பாத்துட்டு போறான். அம்மா, ஈஸ்வரா, அப்பா, ஏன் அடிக்கிற?
ஏண்டா ஒரு மனுஷனை எவ்வளவு நேரம் நான் திட்டுவேன்?
திட்டினா?
ஆமா, முதல்ல எங்க அப்பா நீ பச்சை பச்சையா திட்டுன, பொறுத்துக்கிட்டேன். எங்க அம்மாவை கொச்ச கொச்சையா திட்டுன, பொறுத்துக்கிட்டேன். எங்க அக்கா தங்கச்சிங்களை அக்கக்கா பிரிச்சு பிரிச்சு மேஞ்ச, அதையும் பொறுத்துக்கிட்டேன். ஆனா என் பொண்டாட்டிக்கும் இன்னொருத்தனுக்கும் லிங்கு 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 லிங்குன்னு சொன்னியடா, அத நான் பொறுத்துக்க மாட்டேன்டா.
இல்லையா?
இருடா, போய் ஆளுங்களை கூட்டு வரேன்.
ஆளை கூட்டி வர்றியா? அட பாவியா, வெறுவாயம் மெல்லக்கூடாதான ஒரு பீடா வாங்கி போட்டு அதுக்கு ஆயிரக்கணக்கான அசிங்கமான அர்த்தத்தை கண்டுபிடிச்சு அடிச்சிட்டு போறானையா. டேய், உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு? சண்டாளைகளா, உங்க மத்தியில வளாவ முடியாதா? டேய், இனிமேல் நான் இங்க வர மாட்டேன்டா. எவனா இருந்தாலும் ஏன் ஏரியாவுக்கு வாங்க, நான் அங்க வச்சுக்கிறேன்டா, உங்களை பாத்துக்கிறேன்டா. சமரசம் என்னாச்சுடா உனக்கு?
அண்ணே, உங்களுக்கு சமரசம் எப்படி பேர் வந்தது?
ஓ, அதை கேக்குறியா? இப்ப எங்க அப்பனை பத்த அப்ப எனக்கு என்ன வேணும்?
தாத்தா.
அந்த தாத்தா பத்த அப்ப எனக்கு என்ன வேணும்?
தாத்தா.
அந்த தாத்தா பத்த அப்ப எனக்கு என்ன வேணும்?
அதுவும் தாத்தா தானே. எப்பீத்தா சமரசன் பேர் எப்படி வந்து சொல்லாம வேற என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க?
என்னடா ஒரு பெரிய மனுஷன் இப்படி பேசுற நீ?
அட நான் சொல்லுங்கண்ணே.
அண்ணே சொல்லுங்கண்ணே, அவன் கிடக்குறான் லூசு பையன்.
சரி இதை விடு. அப்ப எங்க தாத்தா வேலை வெட்டிக்கே போகாம இருந்திருக்கான். அதை பாத்துக்கிட்டே இருந்த எங்க பாட்டி கடுப்பாயி போய், ஏய்யா எப்ப பார்த்தாலும் வெட்டித்தனமா சுத்திக்கிட்டு இருக்கே, நீ எல்லாம் வெறும் வெட்டியா வேலைக்கு தாண்டா லாய்க்குன்னு சொல்லி பிடிச்சு. உடனே ரோசத்துல என் தாத்தா அன்னைக்கே வெட்டியான மாறிட்டான். அன்னில இருந்து எங்க பரம்பரை பூரா வெட்டியா பரம்பரை ஆகி போச்சான். அதுக்கப்புறம் எங்க அப்பன் சுடுகாட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கப்ப எங்க அம்மா தலையில சோத்தையும் வவுத்துல எண்ணெயும் சுமந்துக்கிட்டு வந்துச்சு. வந்த இடத்துல தலையில இந்த சோத்தை இறக்கி வைக்கும் போது வவுத்துல இருந்த எண்ணெயும் இறக்கி வச்சு புடிச்சு.
இறக்கி வச்சிருச்சா? என்னன்னு சொல்றீங்க?
இங்க பிறந்துட்டேனா நானு.
ஓ அப்படியா?
அன்னைக்குன்னு பார்த்தா இந்த சுடுகாட்டுல 16 பணம் வந்திருக்குடா. எங்க அப்பனுக்கு ராசியான புள்ள பிறந்திருக்கான்னு ரொம்ப சந்தோஷம். கை நிறைய காசுடா. பிள்ளைக்கு அருமையான பேர் வைக்கணும்னு துடிச்சிருக்காரு. அப்ப சுடுகாட்டை அப்படியே பாத்துருக்காரு. பிச்சைக்காரன்ல இருந்து பணக்கார வரைக்கும் சமமா ஒரே மாதிரி படுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு பிள்ளைக்கு சமரசன் பேர் வச்சுட்டானப்பா. இவன் யாரு?
எவன்டா எங்க அம்மாவை சுடுகாட்டுல வச்சு எரிச்சது?
இருடா இருடா இருடா. உங்க அம்மாவை என்னமோ உசுரோட ஓட விட்டு எரிச்ச மாதிரி ஓடியாடுற. சுடுகாட்டுல செத்தவன தாண்டா இருப்பாங்க.
செத்துட்டா பெத்த புள்ளைய கேட்காம எரிப்பியாடா?
ஆமா, உங்க அம்மா எப்படா செத்துச்சு?
போன மாசம் 1ஆம் தேதி செத்தாங்க.
ஏண்டா போன மாசம் 1ஆம் தேதி செத்ததுக்கு மறு மாசம் 1ஆம் தேதி வந்து கேக்குறீடா?
எனக்கு இப்ப தாண்டா சொன்னாங்க.
அப்ப இப்ப சொன்னவங்க மேல தப்புடா, எரிச்ச ஏன் மேல தப்புலடா?
தப்பு இல்லையா? ஏண்டா எங்க அம்மாவை எரிச்சிட்டு தப்பு இல்ல நான் சொல்றேன்? தாய் பாசம்னா என்னன்னு தெரியுமாடா உனக்கு? தாய் மடியில படுத்திருக்கியாடா? தாய் பால் குடிச்சிருக்கியாடா? தாய் இல்லாமல் நான் இல்லைன்னு பாட்டு பாடிருக்கியாடா? அதுல உள்ள வரியெல்லாம் உத்து கவனிச்சிருக்கியாடா? கேவலம் ஒரு நாய் கூட தெரியுமாடா தாயை பத்தி? உனக்கு தெரியாம போச்சேடா. உனக்கு தாயே இல்லையாடா?
டேய் டேய், உனக்கு எவனா எழுதி கொடுத்தீங்க வந்து பேசுற மாதிரி எனக்கு தெரியுது. இப்ப உனக்கு என்ன வேணும்?
எனக்கு எங்க அம்மா வேணும்.
அம்மா வேணுமா?
ஆமா, எங்க அம்மாவுக்கு நான் தான் முறைப்படி கொல்லி வைக்கணும்.
டேய், செத்தவனுக்கு திரும்ப திரும்ப கொல்லி வைக்க முடியாதா? அந்த மாதிரி சாம்பலாயி போச்சுடா.
சாம்பல் ஆக்கிட்டியா? என் சத்திய தாய சாம்பல் ஆக்கிட்டியா? எப்படா உனக்கு மனசு வந்தது? யாரா உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தா?
யாரும் சொல்லி கொடுத்து தெரியலடா. நான் கவர்மெண்ட் சர்வெண்ட். வர்ற பணத்தை பூரா எரிச்சு சாம்பலாக்குறதாடா என் வேலை.
சாம்பலாவே ஆக்கிட்டியா?
ஐயா, செத்தா சாம்பலை தாண்டா ஆகணும். என்னடா திரும்ப திரும்ப அங்கேயே நிக்கிற?
உனக்கு சாம்பல் வேணா என்கிட்ட கேட்டிருந்தா மூட்டை மூட்டை அனுப்பியாடா உன் வீட்டுக்கு.
மூட்டை முட்டி அனுப்பிருப்பா. டேய், நான் என்ன உபதியாரமா பண்ணிட்டு இருக்கேன்? வேணும்னா உன்ட்ட கேட்கறதுக்கு முட்டாப்பட என்ன தரேன் உனக்கு? போடா வீட்டுக்கு போடா.
டேய், உங்க அப்பாவை எரிச்சது யாருடா?
இவன்
உங்க அப்பாவை எரிச்சுட்டானா? எங்க அழகானோ
ஐயோ
ஐயோ
ஐயோ, பயப்படவே அம்மாவை அடகு வச்ச மாதிரி கேட்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்? வாங்கடா, எங்கடாச்சும் ஓடிடும். இன்னைக்கு வியாபாரம் கொஞ்சம் டல்லு தான்டா. ஒத்த பீஸா கூட காணா. டேய் பெரியசாமி, அந்த டீ கடையில போய் அண்ணனுக்கு ஸ்பெஷலா ஒரு டீ போட்டு வாங்கிட்டா. ஏன்டா
ஏன ஏன ஏன் உங்களுக்கு இந்த கேவலப்பட்ட பொழப்பு?
என்ன கவலைப்பட்ட?
சீசன் நல்லா தானே போய்கிட்டு இருக்குது, தினமும் 4 பீஸ் வந்துட்டு தானே இருக்கு, நல்லா சம்பாதிக்கிறீங்கல்ல?
ஆமா ஆமா ஆமா.
இப்படி ராஜா மாதிரி இருக்கும்போது கேவலம் அந்த டீ கடைக்காரர்கிட்ட போயிட்டு ஒரே ஒரு வடை தின்னுட்டு பிச்சைக்கார மாதிரி கடன் சொல்லிட்டு வந்திருக்கீங்க. நான் அந்த பக்கம் போறப்ப வரப்ப அந்த நேர பையன் உன் குடும்பத்தை டாரு டாரா கிழிக்கிறான். உன்னை மட்டும் கிழிச்சா பரவாயில்லடா, என் குடும்பத்தை சேர்த்து வேற கிழிக்கிறான்.
என்னவே அடிக்கடி வரம்பு மீறி பேசுறானே.
ஏன் அந்த கேவலப்பட்ட பொழப்பு? சோத்து தானே திங்கிற, இந்த பொழப்புழைக்கிறது கீழே கிடக்கிற அசிங்கத்தை திருட்டு போயிடலடா.
டேய்
டேய் வாயை தொட்டு பேசடா, வாயை வேற வச்சிருக்க, நீ பேச மாட்டடா. உன்னை
இல்ல இல்ல, டேய் இல்ல.
ஏய் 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 விட்றா விட்றா, பாவம் லூசு போயிடா அவன்.
ஆஹா, இவனும் சேர்ந்துட்டானே. டேய், எனக்கு டீயே வேணாம்டா.
இத முதல்ல சொல்ல வேண்டியதுதானே கொய்யா.
ஆஹா, மிஞ்சிட்டானே. விரட்டிடலாமா? ஆஹா, விரட்டினா தூங்கும் போது தலையில கல்ல போட்டு கொன்றுவாங்க. ஜாக்கிரதையா டீல் பண்ணுவான். டேய், எவன் என்ன திட்டினாலும் அவன் இங்க தான்டா வந்து ஆகணும். அப்ப பாத்துக்கிட்டு அம்புட்டு போயிலையா. என்னடா இது, ஒரு வேன் மட்டும் புழுதியை கிளப்பிக்கிட்டு வருது. எதுவும் பக்கத்து ஊருக்கார பண்ணுங்களா?
இருக்கும் இருக்கும்.
என்னப்பா?
அந்தமான்ல இருந்து தமிழ்நாடை சுத்தி பார்க்க நாங்க 5 பேர் வந்தாங்க.
சரி.
வந்த இடத்துல நண்பர் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாருங்க.
ஓஹோ.
திரும்ப அவரை ஊருக்கு கொண்டு போனோம்னா பாடி தாங்காதுங்க. அதனால நல்லபடியா இங்கேயே எரிச்சிருங்க.
எங்க பாடி?
இதுதாங்க.
இதா?
ஆம்
சார், இந்த ஊர்ல யார் செத்தாலும் சொந்த பந்தம் ஜாதி சனம் இப்படி படைபலத்தோட வர்ற பணத்தை எரிச்சு தான் எங்களுக்கு வழக்கம். இப்படி 4 பேர் மட்டும் ஒரு பணத்தை தோலை தூக்கி கொண்டாந்து எரினா எரிக்க மாட்டேன் சார். வேற சுடுகாட்டை பாருங்க, கிளம்புங்க.
சார் சார் சார், கொஞ்சம் தயவு பண்ணுங்க சார். இவன் நேத்தே இறந்துட்டான் சார். இவனை வச்சுட்டு எங்கேயும் சுத்தவும் முடியாது சார். கொஞ்சம் தயவு பண்ணுங்க சார்.
சத்தியமா முடியாதுங்க. நீங்க போலீஸ் சார்ஜ் கூட்டி வாங்க.
10,000 ரூபா தரோங்க
சார். 1 லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் சரி சார், நான் இந்த மாதிரி பணத்தை எரிக்க மாட்டேன் சார். வெளியே போங்க சார்.
ஏய் உன்ன என்ன முடியுதுன்னு சொல்லிட்டு அந்த டீ கடைக்காரங்கிட்ட ஒரு வடை தின்னுட்டு கடன் சொல்லிட்டு வந்திருக்கல, 10,000 ரூபாய் தரான் வாங்கிட்டு கடன் இழுத்து விட்டு போகாம சட்டம் பேசிட்டு இருக்க பெரிய சட்டம்.
என்னடா என்னடா டேய், இங்க பாரு, அது வேற இது வேற, தேவையில்லாம பேசாரா வீணா சிக்கல மாட்டிக்கிறோம்டா.
யோ முடியாத விலைக்கு நாங்க பாத்துக்கிறோம்.
டேய் என்ன
இந்த ஆள்கிட்ட என்னடா பேச்சு? யோ பாடிய படுக்க வைங்க, நாங்க எரிச்சுக்கிறோம்.
சீக்கிரம் கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா.
வாங்க வாங்க.
எடுத்தாங்க சார்.
டேய் இந்தடா, டேய் சொல்லிக்கிட்டு இருக்கேன்டா. டேய் இந்த மாதிரி ஒரு பெரிய மனுஷன் பேச்ச மீறி போய்க்கிட்டு. டேய், இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்குடா. ஆஹா, போலீஸ்
புடிக்கிறவன போறவன விடாதீங்கடா.
போலீஸ் ஓடு ஓடு.
ஏண்டா 4 பேர் சேர்ந்து ஒருத்தர் கொலை பண்ணி கொடுத்துருக்காங்க. போலீஸ் கூட இன்ஃபர்மேஷன் கொடுக்காம நீ பாட்டு எரிக்க போறியா?
கொலை பண்ணிருக்காங்களா? ஐயா, அவங்க தோல்ல தூக்கி போட்டு வர்றப்பே சந்தேகப்பட்டையா, அதனாலதான் நான் எரிக்க மாட்டேன்னு. வேற எந்த தப்பு நான் பண்ணலையா.
இவனுக்கு அடி கொடுத்தா நம்மள மாட்டி விட்டுருவாரு.
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுது. நான் சொல்றது நம்புங்கய்யா.
என்னது எரிக்க மாட்டேன்னு சொன்னியா?
என்ன
எரிக்க கூடாதுன்னு நாங்க ரெண்டு பேரும் தானே சண்டை போட்டோம் சார். நாங்க எவ்வளவு சொல்லி இவன் எங்க பேச்சு கேட்கல சார். 10,000 ரூபாய் பணம் வாங்கிட்டு இந்த பணத்தை எரிக்க போறாங்க.
டேய் டேய், என்னடா அநியாயமா போட்டு கொடுக்குற நீ?
நீ தானே பேச்ச பாக்குற. நீ சும்மாரியா போயாங்க.
பச்சை புள்ள பொய் சொல்லாதா?
பச்சை புள்ளையா? ஐயா, இது பாய்சன்யா. என் நேரமும் புள்ளியும் பாக்குற பயப்பிள்ளையா, அவன் பேச்ச நம்பாதீங்கயா. ஐயா, நான் சொல்றேன் கேளுங்க.
போலீஸ் சொல்றேன்.
கூப்பிடுறாங்க, போங்கடே போங்க.
அடே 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 பயப்பிள்ளைங்களா, நீங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு அண்ணனே உள்ள தள்ளி வரீங்களா? இருங்கடா, ஒரு வீரனா வெளியே வந்து விளக்கிறவங்க இருடா. இரியா, தள்ளாத, ஏறல இரியா. அம்மா
பேசுறியாடா?
ஐயோ, என்னெல்லாம் ரவுடி நினைச்சு சட்டையை கழட்டுறாரே, நான் என்ன பண்ணுவேன்? சார் சார், சத்தியமா நான் ரவுடி இல்ல சார், சொன்னா கேளுங்க சார்.
நான் சத்தியம் பண்ணிட்டேன், எங்க அம்மா மேல சத்தியம் பண்ணிட்டேன்.
வேஸ்ட்.
நான் ஒரு ரவுடி தெரிஞ்ச அடக்கா விட மாட்டேன்.
அட பையா, சும்மா ரவுடி இல்ல ரவுடி இல்லன்னு இருக்கேன். டவுசர் சட்டெல்லாம் கழட்டிட்டு என்னமோ சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். லூசாயா நீங்க? யார் அவனையெல்லாம் போலீஸ் வேலைக்கு சேர்த்தது?
நான் ஒரு அதிகாரி, தொண்டை தெளி போக சத்தம் போட்டு சத்தம் போட்டு கத்திட்டு இருக்கிறேன். என் மூணு அலை சேரத்து போட்டு என்ன தைரியமா உட்கார்ந்திருக்க.
ஹலோ, நிறுத்துங்க.
யாரா நீ?
தம்பி வணக்கம் தம்பி. தம்பி வணக்கம் தம்பி. என்னை இங்க கொண்டாந்து வச்சு எல்லாருமா சேர்ந்து கூடி கும்மி அடிக்கிறாங்க ஐயா.
நான் வந்துட்டேன்ல, கவலைப்படாதீங்க. அவரை ஜாமீன்ல விடுங்க.
ஜாமீன்ல விடலாம். ஒரு கொலைகேஸ்ல பிடிச்சிருக்கோம், அதெல்லாம் விட முடியாது.
சார் சொல்றாருல கேளுங்க.
டேய், நாங்க ரெண்டு பேசிட்டு இருக்கோம்ல, நீ கிரிமினல் பேசாம இரு.
விட முடியுமா முடியாதா?
முடியாது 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 முடியாது.
அப்ப இதை படிங்க.
கொண்டா. அவரை விடவில்லை என்றால் உன்னை குடும்பத்தோடு அழித்து விடுவேன். இப்படிக்கு சத்தா.
எப்படி
தம்பி, சத்தியாங்கிறது நீங்க தானா? எனக்கு தெரியாம போச்சுங்க தம்பி. தம்பி தம்பி தான் என்னை கூட்டிட்டு போய் அடிச்சு ப்ரொமோஷன் வாங்கின்னு சொல்லிச்சு, அதனாலதான் அடிச்சேன். நீங்க வேணா கூட்டிட்டு வாங்க தம்பி.
யோ, நான் எப்ப சொன்னேன்? என்ன பேச்ச மாத்திர நீ?
நான் மாத்தினா என்ன மாத்திடுவாரு. தம்பி நீங்க கூட்டிட்டு வாங்க தம்பி, நான் வேற யாராச்சும் அடிச்சு.
அட பாவிகளா, அதுக்கு ஏன்டா என்கிட்ட மாறி மாறி பேசுறீங்க? அங்கிட்டு இருக்க விறகெல்லாம் எடுத்து அடுக்குடா. அடுக்கு. நீ விறகு எடுத்து அடுக்கிற என்ன வேடிக்கை? இந்த கேப்ப புள்ள பண்றா. இது இது அப்பா செயினுங்கன்னு இருக்கா பாத்தியா?
சைரும் கிடையாது, கயிறும் கிடையாது.
போது இந்த காசை உள்ள வை. எரிக்கும் போது செயினோட இறங்கினா செஞ்சிருப்பாங்க இல்ல? யோ, என்ன நெத்தி காசு வைக்காம விட்டீங்க?
நான் தானப்பா வச்சு விட்டேன்.
வச்சா இருக்கணும் இல்லையா? அவன் இந்த ஆளுக்கு நீ என்ன வேணும்?
என் அக்கா மாப்பிளப்பா.
நல்லா அக்கா போயா. ஒரு ரூபாய்க்கு இந்த ஆளு எப்படிடா? டேய், அந்த காலை இழுத்து கட்டுறான். கட்டு. நீ விறகு தள்ளாரா?
ஒத்த பிள்ளைய பத்தி ஓவோடு வளர்த்த பையன் கல்யாணத்தை கிடப்பாங்க.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
விரைச்சிக்கிச்சுன்னு சனியே.
விரச்சா விட்டுறா, தூக்கி போட்டு மிதிச்சு போடு உன்னை. வந்து 4 வருஷம் ஆகுது, என்னடா வேலை போல இருக்க நீ? நாளை பின்ன நான் கல்யாணம் காட்சிக்கு போனா நீ எப்படி தனியா வேலை செய்வ? மடப்பட நல்லா ஒடிச்சு கட்டு. அப்படி கட்டணும். உனக்கு பின்னால வேலைக்கு வந்தா எப்படி வேலை செய்யலாம் பாரு. இது என்ன? டேய், இந்த மூட்டை அமைக்கிற கருமா. டேய், என்னடா வேலை பாக்குற? போடா, போய் தொலை. வேலை பார்க்க லட்சத்தை பாரு. அமைக்கலன்னா ஒரு கட்டை எடுத்து அடிக்க வேண்டியதானே?
எப்பா பாத்து யாருக்குதான் உடஞ்ச காலப்பா.
அட ஏயா வேலை செய்ய விடுங்கய்யா, பெரிய தொல்லையா போச்சு உங்களோட. இப்படி அமுக்கு தெரியல வேலை செய்யறாங்க. தள்ளியா இருக்குது. டேய், ஏன்டா அப்படி உயிரை வாங்குறீங்க?
டேய் சமரசா, டேய் உங்க பிரச்சனை அப்புறம் பாருங்க, முதல்ல வேலையை முடிங்கடா.
ஒழுங்கா வேலை செய்யற சேர்த்து சேர்த்து நம்ம பேரு பாத்துக்கிட்டா யாருக்கு போயாங்கிட்டு வந்துட்டு வாங்கடா இங்க. டேய் டேய் டேய், நீ வராங்க. இந்த நாடு கிட்ட அவுத்து நல்லா இழுத்து கட்டுறா.
சரிண்ணே.
என்னடா அது?
ஐயோ இழுச்சுக்கிச்சுனே.
செத்துட்டா இழுக்கத்தாண்டா செய்யும். அதை இழுத்து கட்ட தெரியாம என்னத்துக்கு உன்னைய இந்த பாரா. டேய், இப்பல இருந்து தப்பு தப்பா பண்றேடா. ஏன்டா அப்படியா? கண்ணம்மா பட்டியல சின்ன சாமியும் மாடசாமியும் நல்லா வேலை பாக்குறேன் நம்பிதான் நான் கூட்டி வந்தேன். இங்க வந்து ஏன் உயிரை வாங்குறீங்களா? பீஸ் வந்தாலும் வராட்டாலும் பேட்டா மட்டும் கேக்குறீங்களா?
இன்னும் ரெண்டு பீஸ் வரட்டும், அப்புறம் பாருங்க என் தலைமைய.
வாயால சொல்லாரா, செஞ்சு காட்டுறா முதல்ல நீ.
ஐயா நிறுத்துங்க, சீக்கிரம் வேலை முடிங்க.
அங்க பாரு, நம்மளோட நீங்க தான் ரொம்ப அவசரப்படுறாங்க. இல்லையா? அப்புறம் கொல்லி வைக்கிற பிள்ளை யாரியா?
இவருதான்ப்பா.
நீ தானா? திரும்பியா திரும்பியா கொண்டாங்க கொண்டாங்க. இப்படி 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 குடு அரவணா. போ போலா ரைட், போ போ வேமா போ.
வாங்க வாங்க.
உங்க ஆளுங்களாம் ரொம்ப அவசரப்படுறாங்க, வேமா போ. ஓடு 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 போப்பா. என்ன சின்ன பிள்ளை மாதிரி போயிட்டு இருக்க, போ.
ஐயோ தள்ளி நில்லையா.
அப்படி போ ராஜா.
ஐயோ மாமா, எந்த ஜென்மத்துல மாமா உங்களை பார்க்க போறோம்?
வெரி குட். அப்படி நில்லு.
ஐயோ எங்களெல்லாம் விட்டுட்டு போயிட்டு.
யோ, சட்டியை கொண்டு உடங்கயா. சாமி, அந்த துணியை மேல போடு.
வைகரிசி போடுறவங்க வந்து வேகமா வந்து போடுங்க.
வாங்க, சொந்த பந்தம்லாம் வந்து போடுங்கயா.
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம்.
போடுங்க போடுங்க போடுங்க, அள்ளி போடுங்களேன். அதுல போட்ட காசு ஒருத்தன் எடுக்கிற பாரு. இதுலயும் கிளாணி தரமாடா. போதும் போதும் போதும், அப்படியே எடுத்துக்கடா. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஐயோ பணத்தை பாக்குறேன் பூரா கடைசி ஆடுறத பாத்துக்க.
ஓகே ஓகே ஓகே.
எங்க அப்பனை யாரா பணம்னு சொன்ன?
டேய், பணத்தை தானடா பணம் சொன்னேன்.
எங்க மாமாவை பார்த்தாடா போனேன்னு சொல்ற?
எங்க சித்தப்பனை பார்த்தா பணம்னு சொன்ன.
எங்க பெரியப்பா பார்த்தா போனேன்னு சொல்ற?
அட மடப்பழுகளா, உங்களுக்கு அப்பே மாமே பெரியப்பன் சித்தப்பன், எனக்கு இது பணம் தானடா லூசு பயலுகளா.
மறுபடியும் பணம் சொல்ற?
பணத்தை போட்டு பூரா பேர வெட்ட ஆரம்பிச்சுட்டானே ஈஸ்வரா, என்னை காப்பாத்து ஐயா. ஆஹா, எல்லா பக்கமும் அணக்கட்ட ஆரம்பிச்சானே. டேய், இனிமேல் அவன் பணத்தை அவன் எரிச்சுக்கங்களா. நான் 2 மாசம் லீவுடா, 2 மாசம். இறந்தவன சுமந்தவனு இறக்குறான், அதை இருப்பவனு எண்ணி பார்க்க மறக்கிறான்.
போடு.
தாயாரின் வேதனையில் பொறக்கிறான் மனுஷன் தன்னாலே துடி துடித்து இறக்குறான்.
ஏப்பா, பணத்தை கொண்டு வந்து போட்டு காத்துக்கிட்டு இருக்கிறோம், இப்படி பாடிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
வாடாங்க, பணத்தை பாக்குறேன் பூரா கடைசி ஆறுதல பாத்துக்க.
எங்க அப்பனை யாரா பணம்னு சொன்ன?
இப்ப இதுக்கு பேர் என்னடா சொன்ன?
பணம்.
ஏண்டா அன்னைக்கு நான் போனோம்னதுக்கு மெட்ராஸ் டு மதுரை வரைக்கும் விரட்டினேன். இப்ப நீ போனங்கிறிய, ஒன்ன எந்த ஊர் வரைக்கும் விரட்டுறது? இந்த பாட்டு மட்டும் இல்லடா, இன்னும் 100 பாட்டு பாடுவேன். அவ்வளவு பேருக்கு பாட்டு கட்சி நடத்துறேன், உட்கார்ந்து கேட்டுட்டு போங்க. போடுறா. உண்டாக்கி விட்டவர்கள் 2 பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் 4 பேரு. கொண்டாடும் போது ஒரு 100 பேரு, உயிர் கூடு விட்டு போன பின்னே கூட யாரு?
ஏப்பா ஏப்பா, இப்படி பாட்டுக்கு மேல பாட்டா போயிட்டு இருந்தா என் பாட்டி போன கருவாடா இருப்பியா? இத நல்வழிப்படுத்தியா?
டேய், கருவாடானாலும் கண்டமானாலும் சரிடா, உன் வம்சத்துல இருந்து ஒரு பீஸ் வந்தா கூட எரிக்க மாட்டேன்டா. முடிஞ்சதை பாடுறா.
மாட்டேன்னு சொன்னா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்னடா பண்ணுவ?
போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை அலைய பண்ணா
பண்ணு. ஆனா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? இந்த கிழவி 50 பேர் சேர்ந்து குத்தி கொலை பண்ணி கொண்டாந்துருக்காங்கன்னு சொல்லி கேஸ் அப்படியே திருப்பி விட்டு வருஷ கணக்கு அலைய விடுவேன்டா. அப்புறம் தீர்ப்பு சொன்னோம்னா அந்த கிழவியோட பணத்தை எரிக்க முடியும்.
தீர்ப்பு வந்த உடனேயா? ஐயோ, எனக்கு தெரியாதனமா புத்தி கெட்டு போய் நடந்துகிட்டயா. அத மனசுல வச்சுக்கிட்டு பழி வாங்கினா எப்படி? கொஞ்சம் மனசு இறங்கி முடிச்சு குடியா.
முடிக்க முடியாதுடா, தூக்குங்கடா பணத்தை. என்ன என்னடா தண்ணியா? உன் போதைக்கு நான் என்ன பொடி மாசா உனக்கு? டேய், என்ன தண்ணி தண்ணி எங்க தண்ணி எங்கடா தண்ணி? யார கைய உங்குற? டேய், வெட்டியான்னா உங்களுக்கு வெட்டி பே மாதிரி தெரியுதா? நாங்கெல்லாம் எத்தனை பேரை பாத்துக்கிட்டு இருக்கேன். ஏண்டா அடிக்கிற காலம்லாம் மலையேறிடுச்சுடா. ஏண்டா ஒருத்தன் செத்தவன முதல்ல தண்ணி அடிக்கிறது, அடிச்சு வந்து பந்தல் போடுறவன் அடிக்கிறது, அப்புறமா பாட கட்டுறவன் அடிக்கிறது, அப்புறம் செத்தவனுக்கு சேவிங் பண்றவனை போட்டு அடிக்கிறது, அப்புறம் சங்கி சவண்டிக்காரனை போட்டு அடிக்கிறது, வர்ற வழியில போக்குவரத்து பஸ் எல்லாம் போட்டு நொறுக்கிறது, கடைசியில மயானத்துல இருந்து வெட்டியான அடிக்கிறதா? டேய், இப்போ உன் கழுத்தை அப்படியே திரும்பி ஒடிச்சு சாவடிச்சு இந்த கிழவியோட சேர்த்து வச்சு உன்னை எரிக்கிற. டேய், இந்த பீஸுக்கு 10 விறகு எடுத்து விடா.
வேண்டாம்.
போடா, போடா, போடா. டேய், இவர் தயவு தான்டா நம்மளுக்கு தேவை. ஏப்பா சமரசம்னு பேர் வச்சுக்கிட்டு இப்படி சமரசம் ஆகாம பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படிப்பா? ஏப்பா அன்னைக்கு நான் செஞ்சது தப்பு தப்பா, மன்னிச்சிரு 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 மன்னிச்சிரு. ஐயா, என் பாட்டி நேத்துல இருந்து செத்து நாரி கிடக்குது. இன்னும் நீ லேட் பண்ணினா முழுசா நாரி இருப்பியா?
ஏண்டா எவ்வளவுதான் சேர்ந்து கூடி வாழ்ந்தாலும் செத்தவன நாரி போயிரும்னு உன் வாயாலே சொல்றியே. அப்ப பரம்பரை பரம்பரையா வெட்டி அவளை பாத்துக்கிட்டு எத்தனை புணத்தை எரிச்சுக்கிட்டு இந்த வாடையில நாங்க வாழ்ந்துகிட்டு இருப்போம்டா. அப்ப எங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கும்?
அதுக்கு நாங்க என்னப்பா பண்ண முடியும்?
அத நீங்க எல்லா பயிலும் உணரணும்டா.
என்ன உணரணும்?
இன்னைக்கு விடிய விடிய இந்த புணத்தை எரிக்கிற வாடையை மோப்பம் பிடிச்சிட்டு இந்த கிழவியோட சாம்பலை தின்னுட்டு தான் எல்லாரும் போகணும்.
சாம்பலை திங்கணுமா? போடா, அது எனக்கு அப்பத்தாவே இல்ல. நீயே வச்சுக்க.
டேய், அந்த கேட்ட மூடுறா. அல்லா மேல மூடுறா. டேய், விடாத. டேய், விடாத, விடுறா.
என்னண்ணே புர்ரா புர்ரான்னு விரட்டாம இங்கே நின்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க?
அவனுக்கு கிடைக்கிறானுங்களா பீத்திர பயலுக. வீட்டுக்கு போனவன காலை கழுவிட்டு கறி குழம்பு சாப்பிடுறீங்கடா. நம்ம வார்த்தைக்கு பேருக்கு தான் போனோம், ஆனா இதுக்கு தாண்டா நமக்கு தெய்வம். வாடா, நம்ம அப்பத்தால நல்லபடியா அரிப்பான்.
சரிங்கண்ணே.
யாத்தா, என் தாயி எங்களை மன்னிச்சுக்கத்தா. அவங்கள உணர வைக்கிறதுக்கு தான் நான் அப்படி பேசுறேன். நீ தப்பா இருந்துக்கிட்டு எங்க சோழியை முடிச்சு விடாத. தூக்குங்கடா, தூக்கு. ஆத்தால சந்தன கட்டை வச்சு அரிப்பான்டா. ஆண்டி இங்கே, அரசனும் இங்கே, அறிஞன் இங்கே, அசடனும் இங்கே, ஆவி போன பின் கூடுவார் இங்கே, ஆவி போன பின் கூடுவார் இங்கே. உண்மையிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.